ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் அப்டேட்டில் நேற்று நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு செஷன் நடக்குது. நிக்சன் வந்து கீழே உட்காந்துட்டு இருக்காப்புல நள்ளிரவில் எல்லாரும் வந்து தூங்க போகிற நேரத்தில் சரி ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உட்காந்துக்கிட்டு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையாக எடுத்து எடுத்து விரலை எடுத்து நெயில் பாலிஷ் வந்து போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் விஷ்ணு வந்து ஒரு கையை காட்டிகிட்டு இருக்காரு, நெயில் பாலிஷ் போட்டுட்ருக்காங்க. பின்னாடி மாயா வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? இன்னொரு பக்கம் பூர்ணிமா இன்னொரு கைக்கு போடுறாங்க, இன்னொரு கைக்கு வந்து அர்ச்சனா போடுறாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் விசித்ராவும் வந்து ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் வர்மா விசித்ரா அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா ரூல் பிரேக் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ கமல் சார் வந்து அவ்வளோ நேரம் கிளாஸ் எடுத்து சொன்ன ஒரு விஷயம் எதுவுமே கேட்கறது இல்லை. தினேஷ் நடுவில் ஒரு தடவை வந்தார், வந்துட்டு உள்ளே வந்துட்டு அவர் தேவையானதை எடுத்துகிட்டு போயிட்டார், அவ்வளோதான். இவங்க உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு கதையடிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உள்ளேயே இருந்துக்கிட்டு மாயா அப்புறம் வந்து விசித்ரா எல்லாரும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. விதிகளை திருப்பி திருப்பி மீறிட்டு இருக்காங்க. இதை பற்றி பிக் பாஸ் கவனிக்கவே மாட்டானுங்க. இந்த சீசன் மட்டும் அப்படி தான் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி நிக்சனை வந்து அவ்வளோ தூரம் சண்டை போட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டைட்டில் வின்னருக்கான அந்த ஒரு இதுவே இல்லைங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கிட்டையும் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் ஆயிடலாம், ஜாலியாக இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க போல் எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து உட்காந்துட்டு பேசுகிறது, அவங்க கூட ஜாலியாக இருக்கிறது, விஷ்ணு கூட வந்து ஓடி பிடிச்சி விளாட்றது, இந்த மாதிரியே கண்டென்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எந்த ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட் வந்து நைட்டில் இல்லை, ஆரம்பிக்கலை இந்த மாதிரி. ஏன்னா எல்லாருமே இப்போ பீஸ் ஆகிட்டாங்க. சரியா? அது நம்ம தப்பு கிடையாது. அது கமல் சார் வந்து சொல்லிட்டு போனதுலேருந்து எல்லாம் பீஸ் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் எல்லாரும் வந்து பீஸாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் நெய் பாலிஷ் போட்டு விடுறது எல்லாம் வந்து சிங்கிங் செஷனு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிண்டல் அடிச்சுட்டு நிக்சனு, விஷ்ணு, அப்புறம் வந்து பூர்ணிமா, மாயா மற்றும் நம்ம இவங்க அர்ச்சனா எல்லாரும் சேர்ந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் பண்ண பண்ண விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இதாயிடுறான், ஒரு டெம்பர் ஆயிடுறான். டெம்பர் ஆன பிறகு மாயா ஓடி போயிடுறாங்க. ஐயோ முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி ஓடி போய் அவங்க ஸ்மால் பாஸ்க்கு வந்து போயிடுறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நடக்குது லைவில். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து மணி அண்ட் விக்ரம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதில் கேப்டன்ஷிப் டாஸ்க்கு எதுக்கு இன்றைக்கி வைக்கல? ஸோ நாளைக்கு வைக்கிறப்ப எல்லாரும் பங்கெடுத்துக்கிற மாதிரி வைக்க போகிறாங்க. யாரும் வந்து ஃபேவரட்டிசம்லாம் கிடையாது, எல்லாரையும் பங்கெடுத்துக்க போய் பதினோரு பேரும் பங்கெடுத்துப்பாங்க. ஸோ பதினோரு பேரில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வீட்டு கேப்டன் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து இந்த ஒரு கணிப்பு வந்து போயிட்டுருக்கு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, ஹாட் ஸ்டார் லீடர் போர்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா? ரெட் கார்பெட் விரித்து ஒருத்தவங்க நடக்க வைக்கணும்னா யாரை நடக்க வைப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. சரியா? ஒரே நாளில் செந்தமிழ் பேசணுன்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கும் மாயா தான் வந்து எல்லாரும் ஓட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கும் அர்ச்சனாவும் மாயாவுக்கும் ஈக்குவலாக இருக்கு ஓட்டு. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மாயாவுக்கு இருக்குது, நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து அர்ச்சனாவுக்கு இருக்குது. ஸோ இதுலேருந்தே க்ளீனாக தெரியுது மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக விழ ஆரம்பிக்குது அப்படிங்கிறது. ஹாட் ஸ்டார் லீடர் போர்டில் அந்த ஓட்ஸ் இருக்குது. It's equal to official வைங்களேன். ரெட் கார்பெட் விரிச்சு பண்ண போகிறாங்க போல தெரியுது. சரியா? ஏதோ ஒன்று ஜூலி மாதிரி இழுத்து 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 ஒரு ஒரு இடத்துக்கு வந்து போக போகுது, அப்படி இழுத்துட்டு போகணும்பாங்கல்ல, அந்த மாதிரி பிக் பாஸ் ஏதோ பிளான் பண்ணியிருக்காரு போல தெரியுது. வேற மாதிரிடா டேய், வேற மாதிரி. அப்போ கூடிய சீக்கிரம் அந்த முத நாள் மண்டே ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் லைவ்ல நடந்த நிகழ்வுகள். ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மாயா பூர்ணிமா டாக்ஸ் இருக்குன்னு நினச்சோம். பட் ரெண்டு பேரும் வந்து சீக்கிரம் தூங்க போயிட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஃபன்னாக தான் இருக்காங்க. ஒரு ஃபன் மோடில் தான் வந்து வீடு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ thank you guys. வேறு இருந்தால் தான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Good bye.